அம்மாயி, என் அம்மாவுக்கு அம்மா நீ, உன் அப்பாவின் சாயல் நான். நையாண்டி பேசியே தழுவிக்கொள்ளும் அம்மாயி. ஊருக்கு எப்போதெல்லாம் செல்வேனோ அப்போதெல்லாம் அன்பின் சிரிப்பை காணுவேன். பிள்ளையை பார்ப்பது போல் என்னை பார்ப்பாள். பேரப்பிள்ளைகளில் பிடித்தவன் நான் அல்லவா, பிடித்தவன் நான் அல்லவா? ஏன் தான் இப்படி செய்கிறாய்? எப்போதும் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறாய். எந்நேரமும் என்னை ஏசி உண்ண சொல்கிறாய். ஒல்லியாய் இருப்பது நீதான். அம்மாவுக்கு தெரியாமல் நீ தரும் காசு பொக்கிச கணக்காக உண்டியலில் சேர்த்து வைத்து உடைத்து பார்த்தேன். உன் பாசம் எவ்வளவு என்று புரிந்தது. உன் பாசம் எவ்வளவு என்று புரிந்தது. எப்போதெல்லாம் வெளியே செல்கிறாயோ அப்போதெல்லாம் எனக்கு ஒரு சிற்றுண்டி கிடைத்தது. நான் ஊர் சுற்றி வந்து விட்டால் எனக்கு சுத்தி போடுகிறாய் நீ. வளரும் பிள்ளையாக வளர்ந்து கொண்டே இருக்க உன் மடியில் உறங்குவது மட்டும் எப்போதும் விட்டு கொடுத்ததில்லை. எனக்கு இரண்டாம் தாயாக நீ இருந்தாய். உன் பிள்ளையாக நான் இருக்க தவறிவிட்டேன். அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் அப்போது என் மகளாய் பிறந்திடு. பாவப்பட்ட என் பிறப்பை உன்னை பாதுகாத்து போக்கிக் கொள்கிறேன் அம்மாயி. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல்மணி.